இப்போ சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வந்திருக்கோம். திருப்பத்தூருடைய காட்சிகள் தான் இது. இடது பக்கம் போகிற ரூட்டு எந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லுங்கள். ஆப்போசிட்டில் வர்றது வந்து புதுக்கோட்டை. புதுக்கோட்டை காரைக்குடியிலேருந்து வருது பஸ்ஸு. டவுன் பஸ் ஒரு 5ஆம் நம்பரு, எந்த ரூட்டுன்னு தெரியல. 13ஆம் நம்பர் டவுன் பஸ் போய்கிட்டு இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது வந்து திருக்குர்ஆன் வசனம்ங்க. ஒவ்வொரு மனிதன் உள்ளத்தில் என்ன கொஸ்டின் இருக்கோ அவ்வளோத்துக்கும் திருக்குர்ஆனில் விடை இருக்குது. திருக்குர்ஆன் வந்து வானம் பூமி அனைத்தையும் படைத்தவனுடைய வேதம், படிங்க. ஒவ்வொரு மனிதன் உள்ளதுக்கு கொஸ்டினுக்கு ஆன்சர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to the AB travel and food halal channel. இப்போ வந்து மானாமதுரை, அதாவது ராமநாதபுரத்துலேருந்து திருப்பத்தூர் வந்திருக்கோம். நான்கு வழிச்சாலையில் மானாமதுரை வந்து மானாமதுரையிலேருந்து திருச்சி தஞ்சாவூர் போகிற ரூட்டு ஹைவே நான்கு வழி இது, அதாவது 2 வழிச்சாலை தான். அதில் வந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் வந்து ஒரு லெஃப்ட்டில் கட் பண்ணுறோம் திருப்பத்தூருக்கு. ஒரு ரோடு கட் ஆகுது, அந்த ரூட்டில் போய்கிட்டு இருக்கோம். அதில் ஓரளவு இது வந்து ஸ்டேட் ஹைவேயாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவு நல்லா தான் இருக்குது ரோடு. இது ஒரு பேர் வருது என்னன்னு தெரியல. திருப்பத்தூர் மேலூர் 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 மதுரையும் போகலாம் அந்த ரூட்டில். மேலூர் இந்த ரூட்டில் போகலாம். அதாவது நேராக அந்த மேலூர் நான்கு வழிச்சாலையில் அந்த டோல்கேட்டுக்கிட்ட திருப்பத்தூர் போய் அங்கேருந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் போனால் அங்கே மேலூர் டோல்கேட்டில் டச் ஆகும். இப்போ இது திருப்பத்தூரில் முன்னால் உள்ளது கிராமங்கள் நினைக்கிறேன். இது என்ன கிராமம் தெரியல, பேர் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இல்லை திருப்பத்தூரோடு சேர்ந்ததான்னு தெரியல. ஏதோ கிராமம் மாதிரி தெரியுது, சின்ன கிராமம். திருப்பத்தூர் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஒரு 10 கிலோமீட்டர் போனால் திருப்பத்தூர் வந்துடும். இப்போ வந்து நம்ம போகும்போது என்னென்னா ராமேஸ்வரம் பஸ் வந்துச்சு, அதனால் அதை தனியாக எடுத்து அப்படியே போட்டிருக்கோம். போகிற வழியில் அப்படி திருப்பத்தூர் ராமேஸ்வரமா இல்லை வேறு எங்கிட்டும் போகிற ரூட்டான்னு தெரியல, ராமேஸ்வரம் போட்டு வந்துச்சு, அதனால் அதை எப்படி எடுத்து போட்டிருக்கோம். ரெண்டு பக்கமும் புளிய மரங்கள் இருக்கு பாருங்க. இந்த புளிய மரங்கள் பூரா காமராஜர் ஆட்சி காலத்தில் வைக்கப்பட்டதாங்க. இந்த ரோட்டில் புளிய மரங்கள் அதிகமான ஊரில் பார்ப்போமே, எல்லாமே காமராஜர் ஆட்சி காலத்தில் வைக்கப்பட்டது அந்த புளிய மரங்கள்லாம். இப்போ யாரும் மரங்கள் வைக்கிறப்பல தெரியலை. நல்லா வளர்ந்து போயிருக்காங்க புளிய மரங்கள்லாம். எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு.
முன்னால் அதிகமான ஊர்களில் புளிய மரங்களாக தான் இருக்கும். இப்போ தான் நான்கு வழி சாலை போட்டு மரங்களே இல்லை, எல்லா புளிய மரத்தையும் வெட்டிட்டான் முக்கால்வாசி. இதை மாதிரி ஸ்டேட் ஹைவேல வந்து கொஞ்சம் கொஞ்சம் புளிய மரங்கள் இருக்குது. இதுவும் நேஷ்னல் ஹைவே ஆக்குனா இந்த புளிய மரம் போயிடும். ரோடு பரவாயில்ல, ரோடு நல்லா தான் இருக்குது. இப்போ அந்த பஸ்ஸு வருது பாருங்கள். நம்ம ராமேஸ்வரம் பஸ்ஸு எடுத்து போட்டிருக்கோம்ல, வருது பற்றியில் அந்த வண்டி வருது பாருங்க. இதுதான் ராமேஸ்வரம் வண்டி. திருப்பத்தூர் போகிறோம், அது ஏத்தாப்பில் வருது. அந்த பஸ்ஸத்தை எடுத்து போட்டிருக்கோம். ராமேஸ்வரம் போகுது. ராமநாதபுரம் போய் ராமேஸ்வரம். சிவகங்கை வெளியே போகுதா என்னன்னு தெரியல. ஃபுல்லாக புளிய மரம், பரவாயில்ல. பழைய ரோடுகள் பூரா நல்லா பசுமையாக இருக்கும், பார்க்குறதுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ உள்ள ரோடுகள் பூரா மரங்களே கிடையாது. ரோடை மட்டும் போட்டுட்டு போயிடுறாங்க, மரங்கள் வைக்கிறது இல்லை. திருப்பத்தூர் கிட்டக்க நெருங்கிட்டோம். இப்போ திருப்பத்தூருடைய சிட்டி வியூ பார்ப்போம், சிட்டி எப்படி இருக்குன்னு. அந்த வீடியோ இது திருப்பத்தூர் சிட்டி வீடியோ தான். இப்போ ராம்நாட்லேருந்து நம்ம வந்தனால அந்த டேர்னிங் பண்ணுறதுலேருந்து எடுக்கிறோம். இது திருப்பத்தூரோட சேர்ந்ததா இல்லை கிராமமா தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். திருப்பத்தூர் வந்துருச்சு. இந்தா திருப்பத்தூர் தான். திருப்பத்தூர் அவுட்ரு உள்ள இது இப்போ தான் டெவலப் ஆகிற ஏரியான்னு நினைக்கிறேன். இந்த கக்கூஸ் டேங்க் அள்ளுற வண்டி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வண்டியில் கக்கூஸ் தண்ணி அள்ளி கொண்டு போய் கண்ட இடத்துல ஊற்றுறாங்க. அந்த நீர்நிலைகள் மாசடையுது. இப்போ இந்த திருப்பத்தூருக்குள்ளே தான் வந்துட்டோம். திருப்பத்தூருடைய மெயின் பிளேஸு. இங்கே ஒரு பள்ளியாசை இருக்கு பாருங்க, அழகான பள்ளியாசை. எங்களுக்குள்ளே கேட்குறோம், சாப்பிட்றதுக்கு நல்ல ஹோட்டல் இருக்கான்னு ஒரு ஆள்கிட்ட கேட்குறோம். அவர் சொல்கிறாரு, நீங்கள் ரைட்டு போல் போனீங்கன்னா ஒரு ஹோட்டல் இருக்கும், நல்ல பெரிய ஹோட்டல், நல்லா இருக்குன்றார். பள்ளியாசை பாருங்க, அழகாக இருக்குல்ல. என்ன பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருக்குது இந்த பள்ளியாசை. என்ட்ரன்ஸ்லேயே இந்த பள்ளியாசை வந்துடுச்சு. இப்போ விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், ஹோட்டல் நல்ல ஹோட்டல் எதுன்னு சொல்லுங்கள், சாப்பிட்றதுக்கு நல்ல ஹோட்டல் அப்படின்னு சொல்கிறாரு. இடது பக்கம் போய் நேராக போங்க, அந்த ஹோட்டலில் தான் கரெக்டாக முட்டுன்னு ஒரு ஆள் சொல்கிறாரு. அதனால் வலது பக்கம் போய் நேராக முட்டும் அப்படின்றாங்க. வலது பக்கம் நேராக போகிறோம். இதுதான் திருப்பத்தூருடைய மெயின் பஜார்.
பஜார்லேயே பெட்ரோல் பங்கு எல்லாமே இருக்குது, பேங்க் இருக்குது, எல்லாம் பெரிய நீளமான பஜார் போயிட்டுருக்கு. எல்லா கடைகளும் இருக்குது, ஜவுளி கடைகள், பெரும் ஓரளவு பேரூராட்சி தான் திருப்பத்தூர் பேரூராட்சி என்ன. ஆனால் ஓரளவு கடைகள் நிறைய இருக்குது. நேராக போனால் அந்த ஹோட்டல் வருங்க. ஹோட்டலை பார்த்து வரைக்கும் போய்கிட்டுருக்கோம். என்ன ஹோட்டல்னு தெரியல, போய் பார்ப்போம். இந்த கார்த்திக் ஹோட்டல்னு தெரியுது பாருங்க, அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது நேரம் மட்டும் சொன்னார், ஹோட்டல் கார்த்திக். இந்த லெஃப்ட் சைடு வந்து பஸ் ஸ்டாண்டு தெரியுதா? பஸ் ஸ்டாண்டு. ரைட் சைடு வந்து ஹோட்டல் கார்த்திக். இங்கே தான் சாப்பிட போகிறோம். ஆனால் பார்க்கிங் இல்லை, அதனால் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் தான் நிப்பாட்டணும். எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டோம். இறக்கி விட்டுட்டு நேராக முன்னால் போய் தான் பார்க்கிங் பண்ணணும். இங்கே பார்க்கிங் இல்லை. தலப்பாக்கட்டு பிரியாணி, என்னது கோஸ் டு ஃபுட்டா, ஏதோ ஒரு கடை இருக்குங்க. தலப்பாக்கட்டு பிரியாணி, இது என்னது கோஸ் தெரியலையே, என்னமோ பேர் போட்டிருக்கு. பார்க்கிங்கை தேடி போய்கிட்டு இருக்கோம். வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடம் நல்ல நகராட்சி மாதிரிலாம் இங்கே இருக்குது திருப்பத்தூர். நல்ல கட்டடங்கள், வீடுகள், கடைகள் நிறையா இருக்குது. நகராட்சி மாதிரி இருக்குது. இதை பேரூராட்சியாக வச்சுருக்காங்க. இந்த சத்யா, எல்லா வகையான கடைகள் இருக்குது. எங்கே பார்த்தாலும் வட்டி கடை தான் அதிகம் தமிழ்நாட்டில். ஆனால் வட்டிக்கு வாங்கி வாங்கி சாப்பிட்றவங்க நீங்கள் பாருங்கள், அவங்க குடும்பத்தில் ஏதாச்சும் யாருக்காவது ஒரு பெரிய நோய் இருக்கும், இங்கிட்டு வட்டிக்கு சம்பாத்தியம் பண்ணுறதை பூரா அங்கிட்டு அழிஞ்சிரும். என்ன நீங்கள் நல்லா வட்டிக்கு விட்டு சாப்பிட்றவங்கள பாருங்களேன். இல்லைன்னா வட்டிக்கு விட்றவருக்கு ஒரு நோய் வந்துடும். என்ன டாக்டர் எஸ் பாஷா MBBS DLO. முஸ்லீம் ஓரளவு இருக்காங்க, பரவாயில்ல, நிறையா இருக்காங்க திருப்பத்தூரில். ஒரு 4-5 பள்ளியாசல், எத்தனை பள்ளியாசல் இருக்குன்னு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். 2-3 பள்ளியாசல் இருக்குன்னு நினைக்கிறேன். HDFC bank, அப்புறம் நல்லா நிறையா கடைகள் வருதுங்க. இது என்னமோ பஸ்ஸு, 13ஆம் நம்பர் பஸ்ஸு எங்கே போகுது? மருதிப்பட்டி.
சின்ன பஸ் ஸ்டாண்டா? இதுதான் திருப்பத்தூர் நகர டூர். ஒரு திருப்பத்தூருக்கு ஒரு கல்யாணத்துக்கு வந்தோம். அப்படியே ஒரு திருப்பத்தூரை ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோம். AB travel and food halal channel, welcome to the my channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருப்பத்தூர் டவுனை டூ ஒரு டூரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருப்பத்தூர் எப்படி இருக்குன்னு. திருப்பத்தூரில் ஒரு 2 பள்ளியாசம் இருக்கு இல்லைங்க. அந்த தூரமாக ஒரு பள்ளியாசம் தெரியுது, இந்த காமிக்கிறேன் பாருங்க. இல்லை பெரிய மினாராவாக இருக்குது, தெரியுதா? அதான் தெரியுது பாருங்க. அது ஒரு மினாரா, அந்த அங்கனுக்குள்ள ஒரு சின்ன பள்ளியாசம் இருக்குது. நல்ல பெரிய பள்ளியாசலாக இருக்குது. திருப்பத்தூரில் முஸ்லீம்கள் இருக்காங்கள ஓரளவு. திருப்பத்தூரில் தெரிஞ்சவங்க திருப்பத்தூரில் எத்தனை பள்ளியாசம் இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ திருப்பத்தூர் டவுனுடைய காட்சி இது. இது என்ன ரோடு திருப்பத்தூரில்? இது வந்து புதுக்கோட்டை மெயின் ரோடு போட்டுருக்கு. புதுக்கோட்டை போகிற ரோடுனா என்னன்னு தெரியல. இது வந்து புதுக்கோட்டை ரோடு. அது இது வந்து ரோடு மாறிடுச்சு. எந்த ரோடு இது? மெதுவாக பஸ் வருது பாருங்க. ஏன்னா திருப்பத்தூர் சிங்கம்புணரி பெரிய இது போனால் சிங்கம்புணரி போயிடலாம் போல ரோடு. இது வந்து உள்பகுதி. அந்த பள்ளியாசம் ஒன்று இருக்குது. இந்த அது பக்கத்தில் நபிலா மெடிக்கல். இது என்ன தெருன்னு தெரியல. இது தெரு பேர் வந்து பெரியகடை வீதி. பெரியகடை வீதி திருப்பத்தூரில் பெரியகடை வீதி. கடை தெரு எல்லாம் ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கடை தெருங்க.
கடைகள்லாம் எல்லா கடையுமே இருக்குது. ஏன்னா பெரும் பெரும் கடையை காணோம். ராம்நாட்டில் உள்ள மாதிரி பெரும் பெரும் ஜவுளி கடைகள் வந்து இருக்குது. ஒரு கடை இருக்குது. என்ன ஜவுளி கடை? ரஸாக்கா, ரஸாக் ஜவுளி ஸ்டோர், ரஸாக். இல்லை முஸ்லீம்கள் கடை இங்கிட்ட கொஞ்சம் நிறைய இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. Bus stand Tirupattur bus stand இது தெரியுதுல. திருப்பத்தூர் பேருந்து நிலையம், திருப்பத்தூர் தேர்வு நிலை வேறு அடிச்சு பேருந்து நிலையம் போட்டுக்காரு. ஃபுல்லாக பார்க்கிங், அது டாக்ஸி ஸ்டாண்டு எல்லாமே உள்ள இருக்காது. மெயின் பஜார் இது வந்து இதனுடைய பஜார் பகுதி. ஜுவல்லர்ஸு இங்கிட்ட வந்தோம். வரும்போது அங்கேருந்து வரும்போது கிட்ட வந்தோம். அப்போ இங்கிட்ட அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுவோம், திரும்பிடுவோம். திரும்பிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு இன்னொரு வழி இருக்குது, அதையும் பார்த்துட்டு போயிடும். அப்படியே இப்போ இங்கிட்டு தான் வந்தோம். நம்ம இந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக வந்தோம், கார்த்திக் ஹோட்டல் அப்படின்னு. அதாவது மானாமதுரையிலேருந்து ராம்நாள்ல நம்ம இந்த ரூட்டில் தான் வந்தோம். நம்ம அந்த வந்த ரூட் தான் இது. திரும்ப அங்கிட்டு தான் போகிறோம். அப்படியே வளைஞ்சு வந்துடுவோம். வளைஞ்சு வந்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு இன்னொரு வழி இருக்குது, அதை பார்ப்போம். நேராக போவோம். நேராக நமக்கு பார்க்கல, நேராக போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வருவோம். இந்த திருப்பத்தூருடைய காட்சிகள். இது என்ன ரோடு? இது வந்து உதயம் பட்டு. இங்கே பெரிய கடை இருக்குங்க. இந்த பெரிய ஜவுளி கடை பற்றியெல்லாம் உதயம் பட்டுச்சேலை. இந்த பாருங்க, தெரியுதா? பெரிய கடை ஒன்று இருக்கு. பரோடா பேங்க் பக்கத்துல. பஸ் எங்க போகுது? பஸ் வந்து பரமக்குடி திருப்பத்தூர். பரமக்குடியில திருப்பத்தூர் பஸ் இருக்குங்க. தெரியுதா? சிந்தாங்கிற பஸ் போகுது பாருங்க. நேரம் அப்படியே போயிட்டு திரும்ப அப்படியே வளைஞ்சு வருவோம். இங்கிட்ட தான் வந்தோம். இந்த லெஃப்ட் சைடு தெரியுது பார்த்தீங்களா? லெஃப்ட் சைடு வெளியே வந்து ஸ்டாலின் போட்டோ இருக்கு பாருங்க. இங்கிட்ட வந்தோம். இது என்ன ரூட்டு தெரியல. இப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ரைட் சைடு போயிட்டு வருவோம். தஞ்சாவூர் போகிற ரூட் வர தஞ்சாவூர் பஸ் வருது பாருங்க. இன்னைக்கு ஒரு பள்ளியாசம் இருக்குங்க. 2-3 பள்ளியாசம் இருக்கு. பரவாயில்ல, முஸ்லீம்கள் நிறைய வாழ்றாங்களா என்னன்னு தெரியல, அதை பத்தி சொல்லுங்க. இந்த ஒரு பள்ளியாசம் இருக்கு, பள்ளியாசம் இருக்கு.
இது என்ன ரோடு? டிரான்ஸ்போர்ட் காம்ப்ளெக்ஸ் அண்ணா சிலை. அண்ணா சிலை மதுரை ரோடு. இது வந்து மதுரை ரோடுங்க. இது மதுரை ரோடு அண்ணா சிலை. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போனால் மதுரை. அதனால் நம்ம அப்படியே வளைஞ்சு வந்துடுவோம். வளைஞ்சு வந்துட்டு காம்ப்ளெக்ஸ் மலை மலை என்ன காம்ப்ளெக்ஸு? கமலராஜன் காம்ப்ளெக்ஸ். ஓகே, நேராக போனால் மதுரை போல. அதனால் வளைச்சிருவோம் நம்ம அப்படியே வண்டியை வளைச்சி திரும்ப திருப்பத்தூருக்குள்ளே போயிடுவோம். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது. விபத்து முகாம்கள்.
வாழைப்பழம் சீப்பு 10 ரூபா 20 ரூபாய்க்கு, ஆரஞ்சு பழம் 2 கிலோ 100 ரூபாய்க்கு, வாழைப்பழம் சீப்பு 10 ரூபா 20 ரூபாய்க்கு, ஆரஞ்சு பழம் 2 கிலோ 100 ரூபாய்க்கு, வாழைப்பழம் சீப்பு 10 ரூபா 20 ரூபாய்க்கு, ஆரஞ்சு பழம் 2 கிலோ 100 ரூபாய்க்கு, வாழைப்பழம் சீப்பு 10 ரூபா 20 ரூபாய்க்கு.
தமிழ்நாடு தீ விபத்து அவசர சிகிச்சை முனையம்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. தீ விபத்துக்கு மட்டும் தனி அரசு மருதுபாண்டியன் மருத்துவமனை, சிவகங்கை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரோடுங்க. இந்த இடத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. சார் நான் வளைஞ்சு காமிக்காம விட்டுட்டேன், காமிச்சிருக்கலாம். சரி, காமிக்காம. இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரோடு. இது வந்து திருப்பத்தூர் செம்மொழி பூங்கா தெரியுதா? செம்மொழி பூங்கா. இந்த பள்ளியாசை தெரியுது பாருங்க. இது ஒரு பள்ளியாசை தெரியுதா திருப்பத்தூரில்? நேராக போய் நாகர்கோவில் பஸ் வருவாங்க. இங்கே நாகர்கோவில் எங்கே போய் மதுரை போய் போகுதா? திருநெல்வேலி நாகர்கோவில் போகுது. ஆனால் எங்கே நாகர்கோவிலேருந்து தூரத்துலேருந்து வருமோ? ஒரு காரைக்குடியிலேருந்து அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். நாகர்கோவில் உண்மையா இல்லை, அது வரைக்கும் பயம் இல்லை. உண்மையாக இருந்தால் பிரச்சனை. இதே மெயின் பஜாருங்க. அதாவது திருப்பத்தூருடைய மெயின் பஜார் இதுதான். எலக்ட்ரிக்கல் கடை, எல்லா கடையும் இருக்குது. நல்லா மரங்கள்லாம் நிறையா வளர்ந்து நல்லா குளு குளுன்னு இருப்பார். திரும்ப வந்த பக்கமே போகிறோம். திரும்ப வேகமாக போவோம். இது வந்த சைடு. ஆனால் இந்த பக்கம் பார்க்குற, இந்த சைடு தான் பார்த்தா இந்த பக்கம் கொஞ்சம் கடைகள் பார்க்குறோம். கடைகள்லாம் இருக்குது நிறைய. இந்த சைடு பார்த்தோம், இந்த சைடு பார்க்கல. இந்த சைடில் கடைகள்லாம் பார்த்துப்போம். ஓரளவு எல்லா கடைகளுமே இருக்குது.
மேக்ஸிமம் எல்லா கடையிலும் இருக்குங்க. ஜவுளி கடை, நகை கடை, என்ன ஹோட்டல்ஸு. பரமக்குடி மாதிரி ஒரு ஊர். பரமக்குடி என்ன ராம்நாடு அளவுக்கு இல்லை, பரமக்குடி மாதிரி ஒரு ஊர். இங்கே தான் சாப்பிட்டோம். ஹோட்டல் கார்த்தின் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இங்கே தான் சாப்பிட்டோம். ஓரளவு பரவாயில்ல. இந்த ஹோட்டல் துர்கான்னு. இப்போ திருப்பத்தூரை விட்டு கிளம்பிட்டோம். திருப்பத்தூர் அவுட்ரு வரைக்கும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்து காரைக்குடி வரும்போது மானாமதுரை ரூட்டில் வந்தோம். இப்போ வந்து காரைக்குடி ரூட்டு வெளியே வந்து இதுக்கு போகிறோம், ராம்நாடு போகிறோம். அது திருப்பத்தூர் எண்டு வரை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா மழை பெய்யுது, கிட்டத்தட்ட ஒரு 2, 2:30 மணி, நல்ல மழை. இது வந்து திருப்பத்தூருடைய பேரூராட்சி பேருந்து நிலையம். இல்லை புதுசாக கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் பேருந்து நிலையம். இதுவும் திருப்பத்தூர் தான். திருப்பத்தூரில் வந்து போய்கிட்டு இருக்கோம். இது திருப்பத்தூர்லேயே ஒரு அவுட்ரு ஏரியான்னு நினைக்கிறேன். திருப்பத்தூர் எண்டு வரை போய் பார்ப்போம். இப்போ திருப்பத்தூருடைய ஃபுல் மேக்ஸிமம் ஏரியா வந்து கவர் பண்ணியாச்சு நம்ம. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து லெஃப்ட் சைடு உள்ளது வந்து பானமதியில் திருப்பத்தூர் பேரூராட்சி அலுவலகம். ரைட் சைடு ஒரு போர்டு இருந்துச்சு பாருங்கள், திருப்பத்தூர் பேரூராட்சி அலுவலகம். ஆனால் நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்ல மழை பெய்யுது. திருப்பத்தூர் ஓரளவு நல்ல நகராட்சி மாதிரிலாங்க இருக்குது. பெரிய ஒரு பேரூராட்சி வச்சுருக்காங்கன்னு தெரியல, நல்ல பெரிய ஊராக இருக்குது, நகராட்சி மாதிரி இருக்குது. திருப்பத்தூருடைய அவுட்ரு வந்தாச்சு. பெரிய கருப்பன் தான் இந்த ஏரியாவில் வந்து முக்கியமாக அவர் மினிஸ்டர். அதனால் அவர் ஃபோட்டோ வந்து இருக்குது எங்கே பார்த்தாலும். பெரிய கருப்பன் பெரிய அவர் வந்து திருப்பத்தூர் எம்எல்ஏவா சிவகங்கை எம்எல்ஏவான்னு தெரியலை. இந்த பழைய பில்டிங் இடது பக்கம் லெஃப்ட் சைடு பற்றில பழைய காலத்து அந்த பர்மாவில் அந்த காலத்தில் இருந்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரி வீடுகளாக இருக்குது. இந்த மெயின் ரோடு வந்துட்டோம். இந்த மானாமதுரை வெளியே வந்தேன் தெரியுமா, அந்த திருச்சி தஞ்சாவூர் போகிற ரோடு, இந்த ரோட்டில் தான் வரும். இங்கிட்ட வந்து திருப்பத்தூர் வரலாம் நம்ம. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம காரைக்குடியில் போய் திருச்சி 4 வழி, திருச்சி டு ராமநாதபுரம் 4 வழி இது ஹைவே இருக்குல்ல, அதை பிடிப்போம்.
இப்போ வந்து இந்த ரோடு வந்து இடது பக்கம், இது மானாமரியிலேருந்து இந்த ரோடு போகுது. இந்த ரோடு திருச்சி தஞ்சாவூர் போகுது, நேஷ்னல் ஹைவேன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னு சொன்னால் ஸ்டேட் ஹைவே தான். இது வந்து திருச்சி ராமநாதபுரம் நேஷ்னல் ஹைவே வந்து ஜாயின் பண்ணும் இந்த ரோடு. இந்த போட்டிருக்கு பாருங்கள்.
எனக்கு ஒரு மார்க் தான் முடிஞ்சுச்சு.
நல்ல மழை, சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. நல்ல சரியான மழை, நல்ல மழை பெய்யுது.
கம்மியா இருக்கு.
ஆனால் ராம்நாடு மாதிரி தான் இருக்குது கருவை, இந்த பனைமரம். ஆனால் போக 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 நல்லா செழிப்பாக இருந்துச்சுங்க. இல்லைங்க, செழிப்பாக தான் இருக்குது. அது விவசாயங்கள் நடக்குது, விவசாய பூமியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சைடு வந்து செம்மண் பூமினால கொஞ்சம் நல்ல தண்ணியாக இருக்கும்னு சொல்கிறாங்க எல்லாருமே. இந்த பாருங்கள், நல்லா பசுமையாக தான் இருக்குது, ஏரியா நல்லா தான் இருக்குது.
போயிட்டு இருக்கோம்ல, வெளியே இருந்து அதை காத்து எடுத்து உள்ள அனுப்பிவிடும். நம்ம போயிட்டு இருக்கனால கேஸ் தானே என் முன்னாடி அடிக்குது, அந்த காற்றையும் எடுத்து உள்ள
திருப்பத்தூர் அவுட்ருக்கு, திருப்பத்தூர் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தாண்டி வந்துட்டோம். இப்போ ராம்நாடு போய்கிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் ரோடை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு அடுத்து ராம்நாடு இந்த ரோட்லேருந்து ராம்நாடு
ரோடு மாதிரி.
அழகா இருக்கு.
இது தானே
ஆனா என்ன கருவ மரம் தான் இருக்கு.
இந்த ரோட்ல தானே நாங்க வந்தோம் வரையில.
இதெல்லாம்.
நல்லா இருந்துச்சு ரோடு.
நம்ம இன்னைக்கு காலையில வந்தது நல்லா தான் இருந்துச்சு. அந்த சிவப்பு மரமா இருந்துச்சுல, அந்த சைடு நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ, அது நல்லா இருந்துச்சு.
நான் கன்னியாகுமரி கேரளா சைடு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கன்னியாகுமரிலாம் ஃபுல்லா அந்த ரப்பர் மரம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ,
அப்ப உங்களுக்கு ஜூஸ் வேணுமா?
இது வேணாம்மா, இந்த ஐஸ் இந்த அப்புறம் குடிக்கிறேன்.
அம்மா உங்களுக்கு
இது
போதும், வச்சுடா.
அப்பா கட் பண்ணு, கட் பண்ணு, அப்புறம் கட் பண்ணு. அது டூர் வந்தால்.